ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2 பூசணிக்காய் பிஞ்சு தாங்க கிடச்சிது. இது ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. பூசணிக்காய் நிறையா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் 2 பிஞ்சு இருக்குன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டாச்சு. இதை வச்சு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, மோர் குழம்பு வைக்க போகிறேன். மோர் குழம்புனா தான் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா. அதோட இந்த மாதிரி பிஞ்சு போட்டு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பிஞ்சை போட்டு இப்போ மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். இதை போட்டு என்ன செய்ய போகிறேன்னா, அடை தட்ட போகிறேங்க. உரப்படை மாதிரி தான் செய்யணும். இப்போ இதுக்கெல்லாம் என்னென்ன சாமான் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? சூப்பராக இந்த மாதிரி பிஞ்சு இல்லை கடையில் கிடச்சா, கடையில் வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இலசாக பிஞ்சு இருந்துச்சுன்னா நிறையா தண்ணி சத்து உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இப்போ இது கிடச்சிதுன்னா நாங்கள் எந்த வழியிலையோ சேர்த்துடுறது தான், சாப்பிட்டுடுறது தான், விடுறதே கிடையாது. அவ்வளோ ஒரு பூ இது ஜூஸ் போட்டு குடிச்சிடுறது, ஏதோ ஒரு வழியில் சாப்பிட்ருவோம் இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம அடை தான் தட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறது என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்கேன்னா, இது வந்து முருங்கைக்கீரை எப்படி வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நொறுங்குற மாதிரி வறுத்துடணும். இப்போ இது வறுத்து வச்சுருக்கிறேன் ஜாமான் இதெல்லாம் பொரியரிசி, இப்போ கருப்பு உளுந்து, இப்போ பெருங்காயம் எல்லாமே பொரிச்சு எல்லாம் ட்ரையாக வறுத்து வச்சுருக்கேன். லைட்டாக வெயிலில் வச்சு நம்ம திருவைக்கு கொடுத்தோம்னா அரைச்சிட்டு வந்துடுவாங்க. நம்ம கேட்டவங்களுக்கு டக்குன்னு கொடுத்துடலாம். இப்போ போய் மோர் குழம்பு வச்சுட்டு நம்ம அடை எப்படி தட்டுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க போயிடலாம். இப்போ பூசணிக்காய் அடைக்கி மாவு அரைச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு அரைச்சிங்க. நான் சும்மா ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த அளவுக்கு தான் மாவு இருக்குது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த பூசணிக்காயை நான் இப்போ எப்படி சீவி எடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம கேரட்டு பீன்ஸ் எல்லாம் சீவுவோம், கேரட்டெல்லாம் சீவுவோம்ல, அந்த இதில் நான் சீவி எடுத்திருக்கேன். தண்ணியாக தாங்க இருக்கும். நீங்கள் மாவை வந்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். கெட்டியாக அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு அப்போ அதில் சேர்த்துடலாம். அரைச்ச மாவில் அதை சேர்த்துடுவோம். சொரக்காய் அடை தட்டலாம், பூசணிக்காய் அடை தட்டலாம். அது இப்போ சொரக்காய் அடை மாதிரியே தான் இருக்கும் இது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு 3 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது வந்து பட்டை மிளகாயை மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருக்கேன். அதில் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா, ஒரு 2 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவோம். துக்குனோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நல்லா பிடிச்சி பிணைஞ்சு விட்டு தோசைகள்லாம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். தட்டி எடுத்துட வேண்டியதான்.
இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. அந்த பூசணிக்காய் சீவி வச்சுருக்கோம்லங்க, அதை போட்டு நம்ம அந்த மாவில் பிணைஞ்சதுமே நல்லா தொர தொர தொரன்னு தண்ணியாக விடும். அந்த அளவுக்கு மாவு நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பூசணிக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா மொர மொரன்னு நல்லா தட்டி எடுக்கலாம். நான் தட்டிக்கிட்டு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஒரு சைடு வெந்துட்டு இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுக்குவோமா. அந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நல்லா மொர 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 மொரன்னு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டோம்னா நல்லா எண்ணெயில் கிடக்கா நல்லா திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். வழுக்கிக்கிட்டே ஓடுது. இந்த மாதிரி பரட்டி போட்டு மெதுவாக இப்போ இன்னும் இந்த பக்கம் நல்லா செவக்க வேகட்டும். வேக விட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த பூசணிக்காயெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறதுங்க நமக்கு. இப்போ எல்லாம் எங்கே பார்த்தாலுமே கிடைக்கிது. மார்க்கெட்லலாம் நிறையா கிடைக்கிது. கொல்லையிலலாம் சும்மாவே நம்ம விதையெல்லாம் போடணும்னு ஒன்றும் இல்லை, சும்மாவே எங்கே பார்த்தாலும் முளைச்சி நிறையா காய்க்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அடை எல்லாம் தட்டி சாப்பிடுங்க. மோர் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, கூட்டு வச்சு சாப்பிடுங்க. பூசணிக்காயெல்லாம் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. இப்போ நான் எல்லாம் தட்டிக்கிட்டு காமிக்கிறேன். சூப்பராக நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இதை இப்போ எல்லாத்தையுமே இன்னொரு 2-3 தட்டணும். தட்டிக்கிட்டு அவ்வளோதாங்க. எல்லா அடையுமே நான் தட்டி முடிச்சிட்டேன். எல்லா அடையுமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆளுக்கு ஒன்று கொடுத்தேன், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். சொரக்காய் அடையெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, சில பேர் சாப்பிட்ருப்பீங்க, சில பேர் சாப்பிட்டுக்க மாட்டீங்க. சொரக்காய் அடையோடலாம் இது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. சொரக்காய் அடையோடய நல்லா இருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொர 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 மொரன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூசணிக்காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா மொர மொர மொரன்னு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த வழியில் காய் கொடுக்கணுமோ அந்த வழியில் காய் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்களேன். பூசணிக்காயெல்லாம் சில பேருக்கு பிடிக்காது, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு பார்த்துருவோமா? சுட்டு பொசுக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. யாரெல்லாம் பூசணிக்காய் அடை சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் சாப்பிடல நான் செஞ்சு பார்க்குறேன்னு அதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் பூசணிக்காய் கிடச்சா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.